நமஸ்காரம். உணவு வகையிலிருந்து உடையோ, பழகும் மனிதர்களோ, பேசும் மொழியோ, நம் தாய்மொழி, நாம் பழக்கப்பட்டவை இத்தோடு இருக்குமானால் தான் நல்லது. இப்போதெல்லாம் வைத்தியர்களே நீங்கள் பழகில உணவை சாப்பிடுங்கள், புதுசு புதுசாக ஏதானு சாப்பிட்டு பார்த்தால் ஜங்க் ஃபுட் ஆகிவிடும், அதெல்லாத்தையும் தவிர்த்து விடுங்கள், மில்லட்ஸுகளெல்லாம் சாப்பிடுங்கள், பழைய நாள் உணவு உங்களுக்கு எது பழகினதோ, அவர்கள் நாம் பிறந்ததிலிருந்து பழகினதை மட்டும் சொல்லவில்லை, நூறு நூறு ஆண்டுகளாக 1000 ஆண்டுகளாக பாரதத்தில் எது பழகி இருக்குமோ அதுதான் நம்ம டிஎன்ஏவுக்கே பொருந்தும், அப்படித்தான் சாப்பிட்டு கொண்டு வர வேண்டும் என்றுதான் சொல்கிறார்கள். ஆகவே ஹோம் குரோன், நம் நாட்டது, அதுதான் நமக்கு எல்லா விதத்திலையுமே ஏற்றது. ஆனால் சமீப காலமாக பார்த்தால் அன்று என்றோ ஆங்கிலேயர்கள் வந்து ஆண்டு விட்டு திரும்ப சென்றனர், சொத்து பத்துகளை எல்லாம் எடுத்துக்கொண்டு போனார்கள், சரி அத்தோடு முடிந்தது என்று நினைத்தோம். அப்படி இல்லாமல் அது இன்னும் தொடர்ந்து நம் பாரதம் முன்னேறிவிடப் போகிறதே என்று சில பல நாடுகளுக்கு விருப்பம் இல்லை. அதை அப்படியென்று நேரே சொல்லாவிட்டாலும் ஒரு வல்லரசு நாடாக பாரதம் உருவாகிவிட்டால் இப்போது வல்லரசுன்னு சொல்லிக் கொண்டிருப்பவர்களுக்கெல்லாம் கடினமாகத்தான் இருக்கும். அதனாலேயே திடீர் திடீர் என்று ஏதோ பாரதத்தில் நடக்கும் விஷயங்களை பற்றியெல்லாம், அது அரசியலாக இருக்கட்டும், மத சம்பந்தப்பட்டதாக இருக்கட்டும், திடீர் திடீர்னு அவர்கள் நிறைய கமெண்ட் எல்லாம் கொடுக்கிறார்கள், தங்கள் அபிப்பிராயத்தை சொல்லுகிறார்கள். இதை கண்டு we are concerned, மிகவும் கவலை கொள்கிறோம் என்றும் சொல்கிறார்கள். இதெல்லாம் அந்த நாளிலிருந்தே இப்படித்தான் செய்து வந்தனர். ஆனால் அந்த நாளில் இருந்த வலிமை அப்படி அவர்களிடத்தில் இப்போது இல்லை, அதான் உண்மை. அதனால் சரி நாமும் பேசியாக வேண்டும்னு பேசுவார்கள். அது ஒரு தேர்தல் சமயம் அல்லவா? இந்த சமயத்தில் எது பேசினாலும் அதை சற்று 2 மடங்கு 3 மடங்காக பெருக்குவதற்கு ஆள் இருக்கும். சரி அந்த வாய்ப்பு கிடைக்கட்டும்னு பேசிவிடுகிறார்கள்.
ஆனால் பொருளாதார பலத்திலோ அல்லது கலாச்சார பலத்திலோ அப்போதெல்லாம் இருந்தா போலே அவர்கள் இப்போது இல்லை. அத்தோடு அவர்களிடத்திலேயே நிறைய இன்ஃபில்ட்ரேஷன் ப்ராப்ளம். எந்தெந்த நாட்டு மக்களோ உள்ளே வருகிறார்கள், அது இவர்களுக்கு பிடித்தா பிடிக்காமலான்னு தெரிந்து கொள்வதற்குள்ளேயே கைமீறி போகிறது. அடுத்து இந்த நாடுகளெல்லாம் ஏதோ ஒரு சண்டையில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றன. இவர்களுக்கே இப்படி பல கஷ்டங்கள் இருக்கும்போது இந்த கஷ்டங்களெல்லாம் இல்லாத நம்ம நாட்டை பார்த்தால் பொறாமையத்தான் இருக்கும். அதனால் ஏதேதோ பேசிவிடுகிறார்கள். ஆனால் இதை போல் வெளிநாடுகளிலிருந்து வரக்கூடிய கமெண்ட்ஸ் எல்லாத்தையும் நாம் பாரதியர்கள், பாரதவாசிகள் அதை பெருசாக எடுத்துக்கொண்டு, ஓ அவர்களே இப்படி சொன்னார்கள், ஏதோ ஒரு ரிசர்ச் இன்ஸ்டிடியூஷன் சொல்லித்து என்று நினைத்து மயங்கவே வேண்டாம். நான் முன்னமே சொல்லியிருக்கிறேன், பலதும் வெளிநாட்டவர்கள் திரும்ப திரும்ப சொல்லி நாங்கள் ஆராய்ச்சி கட்டுரைகளை இட்டோம் என்ற ஆராய்ச்சி ஆராய்ச்சி புள்ளி விவரம் இப்படி என்றே சொல்லி குழம்பி போய்விடுவோம். குழம்பவே வேண்டாம். நாம ஏற்கனவே பாரதத்தில் நிறைய ஆராய்ச்சி பண்ணி வைத்திருக்கிறோம். அர்த்த சாஸ்திரம், தனுர்வேதம், காந்தர்வ வேதம், ஆயுர்வேதம் எல்லா ஆராய்ச்சியும் பண்ணியிருக்கிறோம். அதிலிருந்து பல மடங்கு இப்போது உலகம் முன்னேறி எத்தனையோ அது சயின்டிபிக் அட்வான்ஸ்மெண்ட்ஸ், மெடிக்கல் அட்வான்ஸ்மெண்ட் எல்லாம் வந்திருக்கிறது. அதெல்லாத்தையும் கொண்டாடுகிறோம், எல்லாவற்றையும் ஏற்கிறோம், செய்வோம். ஆனால் அதற்கென்று இதெல்லாத்தையும் நாம் புதியதாக இன்றுதான் கற்றுக்கொண்டிருக்கிறோம். ஆகவே என்ன பண்ணாலும் அவர்கள் சொல்வதை ஏற்க வேண்டும் அப்படிங்கிற தப்பான எண்ணத்தை வளர்த்து கொள்ளவே வேண்டாம். இது தேர்தல் சமயமாக இருக்கிறபடியால் என்ன வேண்டுமானாலும் குழப்பங்கள் நடக்கும். எதை எதையோ பேசி விடுவார்கள். எதையாவது பேசினால் யாரானும் நம்ப மாட்டார்களா என்று நினைத்துக் கொண்டிருப்பார்கள். அதெல்லாம் தேவையில்லாம நாம நம்ப தேவையே இல்லை. நம் நாட்டிலேயே எல்லா புள்ளி விவரங்களும் இருக்கின்றன. உணவு வகை, உடை வகைகளெல்லாம் எப்படி நம் நாட்டில் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக பழகி இருக்கிறோமோ அதையே பயன்படுத்துங்கள்னு சொல்லுகிறார்களோ, அதை போல் எல்லா ஃபீல்டிலும் அது அக்ரிகல்ச்சராக இருக்கட்டும், அரசியலாக இருக்கட்டும், எங்கேயா இருந்தாலும் வெளிநாட்டது எதுவும் தேவையில்லை. அவர்களுடைய அப்சர்வேஷன், கமெண்ட்ஸ், கன்சர்ன்ஸ் இது எதுவும் நமக்கு அவசியமும் இல்லை. ஆனால் இந்த விஷயத்தில் சற்றே ஜாகிரதையாக இருக்கவும். ஏனென்றால் ஓஹோ என்று புள்ளி விவரத்தோட ஒன்றை சொன்னவுடன் ஓ அது சரியாக இருக்குமோ, நம்ம நாடுதான் தவறோ என்று நினைக்க ஆரம்பித்து விடுவோம். அது ஒரு நாளும் இல்லை. பாரத நாடு பழம்பெரும் நாடு, புண்ணிய பூமி, கர்ம பூமி. எத்தனை வருஷங்கள், சப்த தீபங்கள், எத்தனையோ லோகங்கள், இது அத்தனையிலேயே சிறப்பான பூமி இந்த பூமி. இதை சொன்னவுடன் அது எப்படி நிரூபியுங்கள்னால், நம்ம பூமி, நம்ம தாய்மொழி, நம்ம பெற்றோர், நம்ம தாய்நாடு, இதை சிறப்புன்னு இந்த பாரதவாசிகள் சொல்லும்போது இதே பாரதவாசிகள் அது எப்படி நீ சொல்லுவாய், நீதான் சிறந்தவனான்னு கேள்வி கேட்டுக் கொண்டிருந்தால் இது சரின்னு உங்களுக்கு படுகிறதா, அல்லது அவர்கள் உண்மை பேசுகிறார்கள்னு உங்களுக்கு படுகிறதா?
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் Velukkudi Sri Krishnan சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani KINCHIT EnPani என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.